அஸ்வஸ்வ ஒரு ஒரு கட்டக்கரி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் வெளிவந்திருக்கின்றது. அதில் ஒரு கட்டக்கரி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு ஒரு வகைப்படுத்தல் வகைப்படுத்தலுக்கு உரியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. முன்னைய ஓராங்கட்டத்திற்கும் ரெண்டாம் கட்டத்திற்கும் வகைப்படுத்தல் வித்தியாசமாக காணப்படுகின்றது. இந்த வித்தியாசங்கள் எவை? அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்றால் என்ன? ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் மூன்று வகையான வகைப்படுத்தல்கள் காணப்படுவதற்கு காரணம் என்ன? வறுமை, மிக மிக வறுமை, வறுமை பாதிக்கப்பட்டவர்கள் என்று இருப்பதற்கு காரணம் என்ன? இது ஓராங்கட்டத்தில் உள்ள வந்தது போல இதில் உள்ள அந்த நான்காவது வகைப்படுத்தல் வகைப்படுத்தல் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ரான்ஷியன் என்றது நிரந்தரம் இல்லாதது, நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள், இது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது ஏன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது?
டிரான்சியன் கேட்டகரி ஏன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது, அதற்கான விரிவான காரணம் என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம்.
எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் மொத்தமாக நாடு பூராக இலங்கை முழுவதும் எட்டு லட்சத்தி பதினையாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இப்போ வந்து தெரிவுக்கு உட்படுத்தப்பட்டு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போது மிகுதியாக இருப்பவர்களுக்கு என்ன நடந்தது? இந்த புள்ளி விவரங்கள் ஏன் இப்பொழுது தெரிவிக்கின்றோம் என்று சொன்னால் பின்னால் வருகின்ற விளக்கங்களுக்கு இவை தேவை. இப்பொழுது நாங்கள் இந்த இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்கள் பெயர் பட்டியல்கள் வெளியீடு வெளியில் வந்திருக்கின்றது. பெயர் பட்டியலில் கேட்டகரி, அதாவது வகைப்படுத்தல்கள், அதாவது இன்னென்ன வகைப்படுத்தல்களுக்கு இன்னென்ன இத்தனை ரூபா கொடுப்பனவு என்று சொல்லி அந்த வகைப்படுத்தல்களை பற்றி பார்க்க போகின்றோம். இது ஓராங்கட்டத்தில் நான்கு வகைப்படுத்தலாகவும் ரெண்டாம் கட்டத்தில் மூன்று வகைப்படுத்தலாகவும் காணப்படுகின்றது. முதலில் நாங்கள் ரெண்டாம் கட்ட மூன்று வகைப்படுத்தலை பற்றி பார்க்க போகின்றோம். ஓராவது வகைப்படுத்தலுக்குள்ள மிக வறுமையான குடும்பங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். சிவியர்லி புவர் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா மாதாந்த கொடுப்பனவாக இவர்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. இந்த கொடுப்பனவு மொத்தம் மூன்று வருடங்கள் கொடுக்கப்பட போகின்றது. இரண்டாவது வகைப்படுத்தலை நாங்கள் நாங்கள் பார்ப்போம். இரண்டாவது வகைப்படுத்தலை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் வறுமை புவர் என்று சொல்லப்படுகின்றது. பத்தாயிரம் ரூபா மாதாந்த கொடுப்பனவாக கொடுக்க மாதாந்த கொடுப்பனவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக மூன்று வருடங்கள் இவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது.
மூன்றாவது வகைப்படுத்தல் அல்லது கேட்டகரி என்று சொல்வார்கள். மூன்றாவது வகைப்படுத்தலுக்குள்ள பாதிக்கப்பட்டவர்கள் வல்னரபிள், இவர்களுக்கு ஐயாயிரம் ரூபா மாதாந்த கொடுப்பனவாக வழங்கப்பட உள்ளது. இவர்களுக்கான கால நீடிப்பு எதுவென்று துல்லியமாக அவர்கள் கணிக்கவில்லை, கணிப்பிட்டு கூற முடியவில்லை. இது சில வேளை கூடலாம், சில வேளை குறையலாம். அடுத்ததாவது மிக முக்கியமான விடயம் டிரான்சியன். டிரான்சியன் என்ற அந்த கேட்டகரி, டிரான்சியன் என்ற அந்த கேட்டகரிக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸிங் இருக்குது. எனவே இவர்களுக்கு கொடுப்பனவு இல்லை. டிரான்சியன் கேட்டகரி ஓராங்கட்டத்தில் ஏன் கொண்டு வந்தார்கள், இரண்டாம் கட்டத்தில் ஏன் நிறுத்தியுள்ளார்கள் என்று சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். ஓராங்கட்டத்தில் கொரோனா காலப்பகுதியில் நெருக்கடியான காலப்பகுதி, வறுமைகள் நிலவியது. அதாவது வருமானம், அதாவது வேலை வாய்ப்புகளுக்கு அவர்கள் செல்ல முடியாது, வீடுகளுக்குள் அடங்கியிருந்தார்கள். அதாவது அவர்களுடைய வருமானம் பாதிக்கப்பட்டிருந்தது, தற்காலிகமாக வேலைகளை இழந்திருந்தார்கள். இதனால் அந்த குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடிக்குள்ளாகி இருக்கின்றது. எனவே அவர்களைத்தான் இந்த ரான்சியன் என்ற கேட்டகரிக்குள்ளே உள்வாங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுப்பனவும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ரெண்டாவது கெட்ட ரெண்டாம் கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இவ்வாறான நிலைமைகள் இல்லை. கொரோனா முடிந்துவிட்டது, எனவே இந்த நெருக்கடி இல்லை. எனவே இந்த நெருக்கடிக்கு உள்ளானவர்கள் இப்போது இல்லாதபடியால் இந்த ரான்சியன் என்ற கேட்டகரி இந்த ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுக்குள்ளே உள்வாங்க உள்வாங்கப்படவில்லை. ரான்சியன் என்ற கேட்டகரி இல்லை. அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் எலிஜிபிள், not eligible. Eligible என்று சொன்னால் என்றால் நீங்கள் தெரிவாகிவிட்டீர்கள் என்று சொல்லி அர்த்தம். எந்த கேட்டகரிக்குள்ள தெரிவாகிவிட்டீர்கள் என்று சொல்லி பக்கத்தில் நீங்கள் பார்க்க முடியும். எலிஜிபிள் என்று சொல்லி பார்க்கின்ற போது டிரான்சியன் என்ற அந்த கேட்டகரி இல்லை. இதை வைத்துக்கொண்டு நாங்கள் டிரான்சியன் என்ற கேட்டகரிக்கு கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது, கொடுப்பனவு இல்லை என்ற முடிவுக்கு வரலாம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் not eligible. இங்கே இருந்த இங்கே இப்படித்தான் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்கள். Not eligible என்று சொல்லி இருந்தால் நீங்கள் தெரிவாகவில்லை, அதாவது தகுதி அல்ல அல்லாமல் இருக்கின்றீர்கள். நீங்கள் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுக்கு இல்லாமல் போகலாம். அடுத்தது அப்ளிகேஷன் ப்ராசஸிங் என்று சொல்லி இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம்? உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸிங்கில் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எட்டு லட்சத்தி பதினையாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இதில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்குத்தான் கிடைத்திருக்கின்றது. பரிசீலனைக்கு எடுத்திருக்கின்றார்கள். இவர்களுக்குத்தான் இது கிடைத்திருக்கின்றது. மிகுதி ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேருக்கு என்ன நடந்தது? இதில் ஏழு லட்சத்தி பதினையாயிரம் விண்ணப்பதாரர்கள் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மிகுதி ஒரு லட்சம் இருக்குதல்லவா, அவர்கள்தான் இந்த ப்ரொசஸிங்கில் இருக்கின்றார்கள். இது வந்து இன்னமும் பரிசீலனை செய்யப்படவில்லை, பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இவர்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அடுத்த ஜூலை மாதத்துக்குள்ள இவர்களுக்கான கொடுப்பனவுகள், பெயர் பட்டியல்கள், கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு தயார் தயாராகப்பட்ட தயார் தயார் நிலையில் இருக்கின்றது. அப்போது அப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொசஸிங்கில் என்கின்றார் என்கின்றார்கள் என்கின்றவர்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொசஸிங்கில் உள்ளவர்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கிறது. நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோமா அல்லது இல்லையா என்று சொல்லி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கிறது. நான் போய் பார்த்தனால் என்னுடைய பெயர் வரவில்லை, செவியர் எரர் என்று வருகின்றது, இதற்கென்ன காரணம் என்று சொல்லி சிலர் கேட்கின்றார்கள். ஒரே நேரத்தில் பலர் இணையதளங்களை பார்வையிடுவதால் இணையதள நெருக்கடிகள் ஏற்படுகின்றது. இது சற்று பொறுத்திருந்து மீண்டும் நாங்கள் இணையதளத்தை பார்க்கின்ற போது அங்கு அந்த பெயர் பட்டியல்கள் வெளிவந்து இருக்கலாம், உங்களுடைய பெயர்கள் வெளிவந்திருக்கலாம். எனவே உங்களுடைய பெயர் பட்டியலில் பெயர் பட்டியலில் நலன்புரிகள் நலன்புரிகள் சபையின் இணையதளத்தில் உங்களுடைய பெயர் பட்டியலில் பார்வையிடலாம். இல்லாதுவிட்டால் கிராம சேவகர் அலுவலகத்தில் உங்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும், பிரசுரிக்கப்பட்டிருக்கும், காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அங்கு நீங்கள் சென்று பார்வையிடலாம். அல்லாதுவிட்டால் பிரதேச செயலகங்கள உங்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளியிடப்பட்டிருக்கும். உங்களுக்கு எதிராக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் ஆட்சேபனையின் போது உங்களுக்கு எதிராக யாராவது ஆட்சேபனை தெரிவித்திருந்தால் உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயல உத்தியோகத்தர்களால் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வாறு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற போது ஒரு மாத கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் தகுதியுடையவர்களா தை தகுதியுடையவர்களாக இருந்தால் மீண்டும் உங்களுக்கான கொடுப்பனவு தருவதற்கு கொடுப்பனவுகளை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக இருப்பீர்கள். அப்போது ஒரு மாத கால தாமதம் என்று சொல்லி இல்லாமல் அந்த மாதத்துக்குரிய பணத்தையும் சேர்த்து நீங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான அது அஸ்வெசும சம்பந்தமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.